இதுதாங்க தலைவரோட பவர். தலைவரை பார்த்தவுடன் பிரதமரே தேடி போய் தலைவர்கிட்ட கை கொடுத்து தலைவர்கிட்ட நலம் விசாரிக்கிறார்ல, அதுதான் தலைவரோட கெத்து. போன வீடியோவில் வந்து அமித்ஷாஜி தலைவரை பார்த்ததும் ஓடி வந்து தலைவருக்கு கை கொடுத்து நலம் விசாரித்தார். இப்போது வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்களே பார்த்திங்கன்னா தலைவரை பார்த்தவுடன் தலைவரையே தேடி போய் தலைவருக்கு கை கொடுத்து தலைவர்கிட்ட நலம் விசாரித்து தலைவரோட மனைவியான லதா Rajinikanth அவர்களிடமும் பேசிட்டு பிரதமர் அவர்கள் வர்றாங்க. ஸோ இதுதான் தலைவரோட பவர், தலைவரோட கெத்து, தலைவரோட அரசியல் ஆளுமை. மற்ற நடிகர்களுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறது வந்து வாய்ப்புகள் மிக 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 குறைவு தான். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட ஓகே, பட் அரசியல்லே இல்லாத தலைவர் Rajinikanth அவர்களுக்கு இந்த அளவுக்கு அமித்ஷா முதல் மோடி வரை எல்லாருமே ஓடி வந்து சந்தித்து பேசி நலம் விசாரிக்கிறாங்க அப்படின்னா அதுதான் தலைவர் இதுவரையும் சம்பாதிச்சு வச்ச அந்த பேர் புகழ். அது மட்டும் இல்லாமல் எல்லா கட்சியினருக்குமே தலைவரோட சப்போர்ட் வேணும். தலைவர்கிட்ட நல்ல முறையில் நடந்துக்கும் போது தான் தலைவரோட ரசிகர்களோட ஆதரவு அவங்க கட்சியினருக்கு கிடைக்கும். இதை வந்து சில கட்சியினர் தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்காங்க, சில கட்சியினருக்கு அது புரியறதில்லை. அதனால் அவங்க வந்து தேர்தலில் தோல்வியை தழுவுறாங்க. சரி, எது எப்படியோ மொத்தத்தில் தலைவர் வந்து எப்போதுமே கிங் மேக்கர் தான்.